இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க இந்த காட்சிகள் மதுரையில உள்ள பிரதான நீர்நிலைகளோட இன்றைய நிலைமை. இந்த நீர்நிலைகள்ல இருக்கிற மழை நீரை விட இந்த நீர்நிலைகள் எப்படி இருக்குன்னு இதை பார்த்துக்கிட்டு இருக்க நம்ம ஒவ்வொருவரும் கண்களில் வருகிற கண்ணீர் துளிகள் தான் அதிக அளவுல இருக்கும். ஒரு மகத்துவமான ஒரு மழை நீரை நம்ம எல்லாருமே சேகரிக்க தவறின இந்த காட்சிகள் தான் இன்னைக்கு இந்த ஒரு பதிவை ஏற்படுத்த வச்சிருக்கு. மரம் நட்டா மழை வரும்னு சொன்னாங்க. கடந்த பத்து ஆண்டுகளாக போராடி ஒரு லட்சம் மரங்கள் நட்டு முடிக்க போறோம். நம்ம பட்ட கஷ்டத்துக்கு கை மேல பலன் இயற்கை கொடுத்துருக்கு. ஆமா, கடந்த ஒரு மாத காலமாக மதுரையில மிகப்பெரிய அளவுல மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட தொண்ணூறுகளில் மதுரையில வெள்ளம் வந்ததா சொன்னாங்க. அதுக்கப்புறம் மதுரையில வெள்ளம்ன்ற இந்த ஒரு வார்த்தையை கேட்கறதுக்கே புதுசா இருந்துச்சு. அந்த அளவுக்கு இந்த ஆண்டு மிகப்பெரிய அளவுல மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனா அந்த மழை நீரெல்லாம் சேகரிச்சு வைக்கிற அளவுக்கு இங்க போதுமான நீர்நிலைகள் தூர்வார தூர்வாரப்பட்டிருக்கான்னு கேட்டா கண்டிப்பா இல்லை. இந்த இப்ப நம்ம பார்க்குற இந்த காட்சிகள் தான் மதுரையில உள்ள நிறைய கண்மாய்களோட நிலைமை இன்னைக்கு இது இப்படிதான் இருக்கிறது. ஆனா இன்னொரு புறம் மதுரையில நிறைய கண்மாய்கள் நிறைஞ்சு தண்ணீர் எல்லாம் வெளியேறுது, வைகை ஆத்துல தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுது, வெள்ளமா ஓடுது அப்படின்றதையும் நம்மளால பார்க்க முடியுது. அப்போ எங்க போகுது அந்த நீர் எல்லாம்? வீணாக கடல்ல போய் கலக்குது. இந்த நீரெல்லாம் சேமிச்சு வைக்கவே முடியாதா? கண்டிப்பா முடியும். அதுக்கு என்ன பண்ண போறோம்? இதெல்லாம் அரசாங்கம் பண்றது இல்லை, அரசாங்கம் இந்த செயல்கள்லாம் செய்யறது இல்லைன்னு சொல்லி மீண்டும் மீண்டும் அரசு மேல குறை சொல்லிக்கிட்டே இருக்க போறோமா? அதனால எந்த விதமான பலன் எந்த காலகட்டத்திலையும் கிடைக்க போறது கிடையாது. காரணம், இங்க ஒவ்வொருவருக்கும் ஒரு சமூக பொறுப்பு இருக்கு. நம்மளை சுத்தி இருக்கிற இந்த நீர்நிலைகளை நம்ம ஒரு முன்னெடுப்பை எடுத்து, நம்ம ஒரு முயற்சி எடுத்து இந்த நீர்நிலைகளை பாதுகாக்கணும்னு நினைச்சு நம்ம ஒரு முன்னெடுப்பை எடுத்தோம்னா கண்டிப்பா அது அரசாங்கமும் கண்டிப்பா அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும். அரசோடு இணைந்து நீர்நிலைகளை தூர்வாரதற்கான பணியை தான் அடுத்த கட்டமாக ilammakkaliyakkam முன்னெடுக்க போறோம்.
மரங்கள் நிறைய நடவு பண்ணோம். இனி நீர்நிலைகளையும் தூர்வாரி அதோட கரைகள்ல மரங்களை நடப்போறோம். இதன் மூலம் நம்மளோட மதுரை மாவட்டம் மர வளங்கள் நிறைந்த ஒரு மாவட்டமாகவும் மழை நீர் நிறைந்த ஒரு மாவட்டமாகவும் கண்டிப்பா மாறும். இதுக்கு மதுரை மக்களாகிய நம்ம எல்லாரும் ஒன்றிணைஞ்சு இந்த இந்த பணியில நம்ம ஈடுபடுவோம். ஏற்கனவே நம்ம சொன்னது மாதிரி நிறைய விஷயங்கள்ல நம்ம தமிழ்நாட்டுக்கே முன்னுதாரணமா நம்ம மதுரை மக்கள் திகழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த விஷயத்திலையும் தமிழ்நாட்டுக்கே ஒரு முன்னுதாரணமா மதுரை மக்களாகிய நம்ம திகழ்வோம். நம்ம மதுரையை ஒரு பசுமையான ஒரு மாவட்டமா மாற்றுவோம். எங்களோட முயற்சிக்கு மதுரை மக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு மற்றும் பங்களிப்பு வழங்கிட அன்போடு அழைக்கிறேன். நான் உங்களில் ஒருவன் சோழன் குபேந்திரன்.